வள்ளலாருக்கும் திருக்குறளுக்கும் என்ன தொடர்பு? வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து பாறை உயர்த்திட வேண்டும் என்று சொல்லியது வள்ளலாருடைய செய்தியை வச்சு தான் பாரதியார் எழுதினது. 40 பேரும் முனியாண்டி விலாசுக்கு சாப்பிட போயிட்டாங்க. அவர் வருவார், நானும் வேதநாயகன் ஒருத்தர் தான் நின்னோம். இந்த உரை எழுதுறான், படிக்கிறான், எவன் புலால மறுக்கணும்னு நினைக்கிறான் சொல்லுங்க பாப்போம். வள்ளல் பெருமான் திருக்குறளை ஏன் போற்றினார்கள் என்றால், அந்த தன்னுடைய சன்மார்க்கத்துக்கு ஏற்ற கருத்துக்கள்லாம் அங்கே இருக்குதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, வள்ளலாரை தீயிட்டு கொளுத்தி விட்டார்கள். கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணையிலே உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்குகிற ஒளி வடிவம் பெற்றேன் வள்ளலார் சொல்றார். அகங்கிறது ஆன்மா, ஆன்மா ஒளியாச்சு. அகப்புறம் உணர்ந்தால் உயிர் ஜீவன் ஒளியாகி போச்சு. புறம் உணர்ந்தார் கரணம் ஒளியாகி போச்சு. புறப்புறம் உணர்ந்தால் உடம்பு எல்லாமே ஒளியாகி போச்சு. அதான் சுத்தத்தை ஞானத்தை இந்த அனுபவமாலையில் இருக்குது. இது செய்திங்க. இன்னைக்கு சர்வதேச மையம் என்பது தேவையற்றது. யாரெல்லாம் சர்வதேச மையத்துக்கு வேணும்? சரி, மன்றம் வராங்க. இன்னைக்கு ஏவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் வர்றாங்க.
சன்மார்க்க கடல் அவங்களாம் இங்கே வந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். அருள் அரசே உலகமெல்லாம் சிறந்து நிற்க நடத்துகின்ற அப்பா, எங்கள் மருளறுக்க வந்திருக்கும் மாமருந்தே, கொலை உலைகள் மறையும் வண்ணம் திருளளிக்கும் ஒளி விளக்கே, வளாக நகர் பெருவாழ்வே, சித்தி உரத்தியம் இருளறுத்து நல்கு வெளி வாழ்விக்கும் இராமலிங்க இனிய வாழ்வே, வந்தருள் புரிவாய் விரைந்தது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவே ஜோதியாய் வழங்கும் சுத்த சன்மார்க்க சர்க்குருவே, தந்தருள் புரிவாய் வளமலாம் வல்ல தனியருள் ஜோதியை எனது சிந்தையுள் புணர்ப்பித்து என்னோடு கலந்தே செய்வித்து அருள்க செய்வகையே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. சிறப்பு செய்தி. பணியகம் திருக்குறள் வகுப்பு நடத்துகிறது. வள்ளலாருக்கும் திருக்குறளுக்கும் என்ன தொடர்பு, அதை மட்டும் நான் சொல்கிறேன். வள்ளலார் விண்ணப்ப கல்வி வெண்பா என்று இரண்டாவது நூல் முதல் திருமுறையில் அதில் நிறைய திருக்குறளை எடுத்து கையாண்டிருக்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை போன்ற குறள்கள் இதில் இருக்குது. சரி, வள்ளலார் தர்மசாலையை தொடங்கிய உடனே தன்னுடைய முதல் மாணவரை அழைத்து முதல் நாள் உணவடைத்த உடனேயே வந்திருக்கிறவர்களுக்கு திருக்குறள் பாடம் நடத்த சொன்னார்கள். தொடர்ந்து பாடம் நடத்த வேண்டும் சொன்ன வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து பாறை உயர்த்திட வேண்டும் என்று சொல்லியது வள்ளலாருடைய செய்தியை வச்சு தான் பாரதியார் எழுதினது. உணவளித்தார், திருக்குறள் பாடம் நடத்தி வைத்தார். அந்த பாடம் எப்படி நடந்ததுங்கிறது அது எல்லாரும் கேட்டவங்க என்ன பண்ணாங்க, விரைவாக முடியலன்னு வள்ளல்கிட்ட போய் சொன்னாங்க. இன்னும் முதல் மாணவர் பாடத்தை முடிக்கலைன்னாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே உடனே முடிந்து போகிறதில்ல. கற்றல்ங்கிற ஒரு பெரிய விஷயம். அந்த கற்றலை உடனடியாகவே செய்ய கொடுத்து விட முடியாது. அவர் பெரிய கடல்.
உபயகலாநிதி பெரும் புலவர் என்று அவருக்கு வள்ளல் பெருமான் சன்மார்க்க யூனிவர்சிட்டியில் முதல் பட்டம் வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெரிய கடல் உடனே முடிக்கவில்லைன்னா வள்ளல் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மூட முண்டை வித்வானை கூப்பிடுங்கன்னுனாங்க. இந்த ஆளுகள்லாம் படிக்கிறதுக்கு பொறுமை இல்லாதவங்க, நிறுத்தி முடியாம பாடத்துன்னு சொல்லிட்டாங்க. திருக்குறளை முன்னிலைப்படுத்துவதற்கு மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது செய்தி, திருக்குறள் நிறைய எல்லாரும் படிக்கிறாங்க, நிறைய உரை எழுதுகிறாங்க. இந்த சமச்சீர் கல்வி பாடத்திட்டம் நாங்கள் இப்போ எழுதிக்கிட்டு இருந்தோம். எங்கே எழுதுனோன்னா தஞ்சாவூரில் எழுதிக்கிட்டு இருந்தோம். அப்போ எழுதிக்கிட்டு இருக்கிற போது எங்களுக்கு உணவளிக்கிறதுக்கு ஏற்பாடு எப்போ எங்களுடைய இயக்குனர் உடன் இருப்பார். ஒரு நாள் ஒரு மதியம் இல்லை, இல்லாத போது என்ன பண்ணாங்க, புலவர் பெருமக்கள் எல்லாம் 40 பேர், 40 பேரும் முனியாண்டி விலாசுக்கு சாப்பிட போயிட்டாங்க. அவர் வந்து நானும் வேதநாயகன் ஒருத்தர் தான் நின்னோம். இந்த உரை எழுதுறான், படிக்கிறான், எவன் புலால மறுக்கணும்னு நினைக்கிறான் சொல்லுங்க பாப்போம். எல்லாம் தான் படிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பாவாணர், பெருஞ்சித்திரனார். பாவாணர் பேர் இப்போ ஒரு திருமணத்துக்கு வந்து கறி சோறு கேட்டவர். பெருஞ்சித்திரனார் அப்படி தான். இங்கே தொழுதூருக்கு ஒரு திருமணத்துக்கு வந்திருந்தார், கூப்பிட்டு என்ன கொஞ்சம் கறி ஏற்பாடு பண்ணுங்களேன் அவர்கிட்ட சொல்லி அப்படின்னாரு. இதெல்லாம் திருக்குறள் உரையாது, தமிழர் பண்பாடா இது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற சங்கத்துக்கு தலைவர், முதல்ல தமிழாசிரியர் கழகத்துக்கு தலைவராக இருந்தார். அவர் விழுப்புரம் திருக்குறள் பேரவையில் இருந்தார். ரொம்ப நாள் நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்க போகிறோம் நாங்கள். அவர் மறுத்துட்டார். ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, நான் புலாலை நிறுத்தவில்லை, புலால் நிறுத்தி விட்டால் தான் நான் அதுக்கு ஏற்புடையவன் ஆவேன் அப்படின்னு சொல்லி திரும்ப அதை நிறுத்தின பிறகு குடும்பமே நிறுத்தி இப்போ அவங்க வீட்டில் பாருங்கள், 2 மகன் 2 மருமகள், 4 பேரும் 4 ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தலைமை ஆசிரியர்கள் இன்றைக்கி விளங்குகிறார்கள். புலால் நிறுத்தி விடுவதால் அது சரின்னு சொன்னார். இது ஒரு செய்தி. அடுத்தது, வள்ளல் பெருமான் திருக்குறளை ஏன் போற்றினார்கள் என்றால், அந்த தன்னுடைய சன்மார்க்கத்துக்கு ஏற்ற கருத்துக்கள்லாம் அங்கே இருக்குதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, யாரும் சன்மார்க்க உரை எழுதலை, என்னுடைய ஆசிரியர் தான் சன்மார்க்க உரை எழுதியிருக்கிறார்கள். அதில் ஒரு குறளுக்கு மாத்திரம் நான் ஒரு உரை சொல்கிறேன் கேளுங்க. கொல்லான் புலால் மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தேடும். இந்த ஐயா சாப்பிடாம இருக்கிறாங்க, நான் சாப்பிடாம இருக்கேன், ஒரு எல்லாரும் சாப்பிடாம தான் இருக்கிறோம், கைகூப்பி எல்லா உயிரும் தொழுதா? அதுக்கு அந்த உரை சரியில்லை. புலால் உண்ணாதவனை எல்லா உயிரும் கைகூப்பி தொழுது. இதுக்கு வள்ளலாருடைய உரை என்னன்னு கேளுங்க. கொல்லான் தல்லை கொன்று கொள்ளாதவன், புலால் மறுத்தானே தன்னுடைய உடலை மாற்றிக்கொண்டவனை கைகூப்பி எல்லா உயிரும் தோழும். வள்ளலார் எப்படி இருக்கார்? புத்தக சித்தி பெற்றாங்கல்ல, சுத்தத்தை யானதாக பேருடையது, அப்படிப்பட்டவங்களை தான் தோழும். இன்றைக்கி வள்ளலார் எல்லாரும் தொடரும் இல்லை, உலகத்தில் யாரும் மறுக்கிறவர்கள் இல்லை, எதிரிகள் கூட வள்ளலார் குறை சொல்கிறவில்லை. கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன் இன்றைக்கி விழா நடத்தலாம், 52 விழா.
எந்த கூத்தை சொல்கிறது? 4000 கடாயை வெட்டி போட்டாயா இளைஞர்கள் அன்னைக்கு சாப்பாடு. அவன் போய் திருக்குறளுக்கு வள்ளலாருக்கு விழா நடத்துகிறான். என்ன இது? இது ஒரு செய்தி. அப்புறம் வள்ளலார் பணியகத்தை நான் ஐயாவெல்லாம் நேரடியாக பார்க்கல, எனக்கு பன்னீர்செல்வம் ஐயாவும் முருகன் ஐயாவும் தான் எனக்கு தெரியும். ஆனால் வள்ளலாருக்கு நடத்தின விழாவை சரியில்லை என்று நான் தான் முத முதல்ல பதிவு எழுதினேன். நான் வள்ளலார் இளைஞர் மன்றத்துக்கு அமைப்பாளர் 65லிருந்து. இப்போ வள்ளலார் கல்வி பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பாடாசிரியர் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க எப்படி தகுதி இல்லைங்கிறத நான் சொன்னேன். சொல்லாமா? ஏன்னா நடுநிலை இல்லா கூட்டத்தை கருணை நன்னிட அரையறை நாளும் கெடுநிலை உலை சிற்றதிகார கேடரை பொய்யலார் கிளத்த படுநிலைக்குரியவரை பார்த்த போதெல்லாம் பயந்தனம். பார்த்தபோது பயங்கனாங்களா அவங்க? அவெல்லாம் யார்? கொலைகாரர்கள். அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, ஓங்கிய திருச்சிற்றம்பலத்தே உரிய கடவுளைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நின்பால் நீங்கிய மனத்தார் யாவரை எனினும் அவரை நினைத்த போதெல்லாம் பயந்தனான். அவனை பார்த்த போது பயந்தாங்க. அப்போ இதை நான் சொன்னேன், 52 வாரம் நீங்கள் விழா நடத்துனீங்க. அது பாருங்கள், நான் 7-8 ஊரில் வந்து பிள்ளைகளுக்கு போட்டிகள் நடத்தி விழாவுக்கு அரியலூரில் நான் தான் முத முதல்ல நடத்திலாம் கொடுத்தேன். சிதம்பரம், கடலூர், வடலூர் எல்லா ஊருக்கும் நாங்கள் தான் செய்தோம். நான் 52 விழாவில் அவங்க என்ன பேசுனாங்கன்னா, திருவருட்பாவை முத முதல்ல அச்சிட்டு உலகத்துக்கு வழங்கியவர் பெரியார் தான் அப்படின்னு பேசினார் அரியலூரில். அவர் பேசினார், கடைசி வரைக்கும் புலால விட்டாரா? கடைசி வரைக்கும் தன்னுடைய கெடுதல் எண்ணம், தெலுங்கரை வாழ வைக்க வேண்டிய எண்ணத்தை விட்டாரா? தமிழர்களால் ஏமாற்றி விட்டார். அப்படிப்பட்டவர் அவர் என்ன எழுதினார்னா, எல்லாம் மேடையில் வள்ளலாரை தீயிட்டு கொளுத்தி விட்டார்கள். கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணைகளை உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்குகிற ஒளி வடிவம் பெற்றேன் யார் சொல்கிறார். அப்படிப்பட்டவரை வச்சு கொளுத்தி விட்டாங்களோ 52 விழாவில். நான் சொன்ன இந்த விழாவை நடத்துவதற்கு அருகதை இல்லாதவர் நடத்தினார்கள், போகட்டும். சர்வதேச மையம் இவர்களுக்கு நடத்த யார் அனுமதி கொடுத்தது? சர்வதேச மையம் கூடாது. இப்போ இருக்கிறவங்க தான் அமெரிக்காவில் பெரிய சபையை கட்டியிருக்காங்க, சிங்கப்பூரில் கட்டியிருக்காங்க, மலேசியாவில் கட்டியிருக்காங்க, பிரான்ஸில் கட்டியிருக்காங்க, எல்லாம் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க. இவங்க என்ன சர்வதேச மையத்தில் போய் வழங்குறாங்க? ஐயா ஆராய்ச்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த உடல் என்ன ஆனது? அகம், அகப்புறம், புறம், புறப்புறம், அதிலிருந்து வருது. உடல் வந்து புருவ மத்தியில் இருக்கிறது தான் கடவுள். கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவ கல்லடை கண் கிடைக்க புருவ கல்லடை விளக்கு கற்பூர விளக்குன்னு சொன்னாங்க. அதை தான் நாடி நின்னுனாங்க. அது வந்து அகம் புணர்ந்தார். சுருக்கமாக சொல்ல, அகம் புணர்ந்தார்னா ஒளி. ஒரு செய்திக்காரங்க, என் குணத்தான் எல்லாருக்கும் இறைவன் இன்ப நடராஜன் பெண் குணத்தை அறியாத இளம் பொழுதில் என்னை பீச்சேற்றி மனம் புரிந்தான். பெரிது கிடைத்திருந்த இவர்களை மனம் புரிந்து கொண்டானாம் அப்படின்னு சொன்னாங்க. மனம் புரிதல்னா என்ன? ஆணும் பெண்ணும் செய்கிற திருமணமா? தனித்த நிலை பரநாத தலத்துமே சேலத்தே தலைவரால் வணங்குகின்ற தலைவர் நடராஜன் இனித்த நிலை அறியாத இளம் பருவம் தெரியாது என் புருவ நடுவிருந்தான். புருவ நடுவு இருந்தது தாங்க கடவுள். அதை தான் கனாக்கண்டேன் தோழி யார ஆண்டாள் சொல்கிறாங்கல்ல, அவங்களும் இறைவா நிலை பெற்றவங்க. புருவ மத்தியில் ஜோதி வர்றதான். ஜோதி எல்லா இடத்துலையும் இங்கே பரவி போச்சுங்க. அது அகம் புணர்ந்தார், புணர்தல்னா திருமணம்னு சொல்லிவிட்டேன். அகங்கிறது ஆன்மா, ஆன்மா ஒளியாச்சு. அகப்புறம் உணர்ந்தார் உயிர் ஜீவன் ஒளியாகி போச்சு. புறம் புணர்ந்தார் கரணம் ஒளியாகி போச்சு. புறப்புறம் புணர்ந்தார் உடம்பு எல்லாமே ஒளியாகி போச்சு. அதான் சுத்தத்தை ஞான இந்த அனுபவ மாலையில் இருக்குது. இது செய்திங்க. ஆக இந்த அடுத்து நிறைய வலுவாக நின்னாங்க. நான் 100 பதிவு போட்டேன். சர்வதேச மன்றம் கூடாது, அந்த வெளியில தான் இறைவன் வளர்கிறான். அந்த வெளியே வந்து இதுவே நான் 65லிருந்து வடலூரில் தொடர்பு உள்ளவங்க. காரணப்பட்டு அவனுடைய மாணவர் சிதம்பர சாமிகிட்ட நான் பாடம் கேட்டோம். சீனி சட்டப்பேனுடைய மாணவன் நான். அருட்பாவில் எல்லா விளக்கங்களும் நுணுக்கங்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த வெளி வெளியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான். அப்புறம் இன்னொன்று, ஆக விநாயகருக்கு ஒரு கோயில் கட்ட பெருமான் விரும்பினார்கள். நிறுத்த சக்தி விநாயகர் ஆலயம்னு பேர் இதுக்கு. நிறுத்தம்னா ஆடல் புரிகிறது. அந்த நிறுத்த சக்தி விநாயகர் வள்ளலாருக்கு என்ன சொன்னார்? நான் அதாவது அன்பறிவு, அதாவது இன்ப மெய்யறிவு இன்பம் தரதான் நான், அதனால் வேற எதுவும் மறக்காதுன்னு அவர்கிட்ட உபதேசம் பண்ணியிருக்கார். அதுக்காக அந்த மெய்யறிவு இன்பத்தை பெறுவதற்காகவே தான் விநாயகருடைய செய்தி வருகிறது. சச்சிதானந்தத்தால் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். நீ அதை நம்புனாரு. அப்படி முருகனுக்கு புருவமத்தியில் 6 ஒரு மணி போல் ஒளி இருக்கிறது. அந்த மணி தான் முருகன் சொன்னாங்க. ஆக இதெல்லாம் அறிவுபூர்வமானது, உடல் பூர்வமானது. அத்தகைய செய்திகளை எல்லாம் சொல்லி வடலூர் பற்றிய செய்தியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தடவை இராணுவத்தை கொண்டாந்து நிறுத்திட்டான் இங்கிலீஷ்காரன். அந்த இராணுவத்துக்கு கேள்வி வச்சு வச்சிருந்தான் 2 வரிசையில். அதை பார்த்து எல்லோரும் நடுங்கினார்கள் அந்த காலத்தில். அப்போது ஒரு செய்தி எங்களுக்கு, கல்பட்டையா தான் வடலூருடைய காவல் தெய்வம். அவர்கள் தான் அவர்களை மருட்சி ஏற்படுத்தி விரட்டினார்களாம். அப்படி ஒரு தகவல் உண்டு. இன்றைக்கி சர்வதேச மையம் என்பது தேவையற்றது. யாரெல்லாம் சர்வதேச மையத்துக்கு வேணும்? சரி, மன்றம் வராங்க. இன்றைக்கி ஏவரும் தேவரும் உத்தரும் சித்தரும் யாவரும் வர்றாங்க. ஆக எல்லாரும் வருகிறாங்கிறது தான் செய்தி. அந்த செய்தி இவர்களுக்கு தெரியாது. தெரியாதனால அந்த வேலையெல்லாம் செய்தார்கள். இது ஒரு சுருக்கம், நேரமாகிவிட்டது, அதனால் வருகிறேன். வாழிய ஆண்டவன் வாழி எங்கோனர்கள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழிய நாதன் மலர்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பேர் அன்பு கொண்டு வாழி வையமும் வானமும் மற்றமும் வாழியவே என்று வாழ்த்தி அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா அவர்கள் நன்றி.